போன வீடியோவில் நூறு கேள்வி பார்த்துருந்தோம். இப்போ நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் பார்க்கலாம். குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான உளவியல் கல்வி உளவியல் வினாக்கள் விடைகள். வாசிப்பதில் ஏற்படும் குறைபாட்டினை எவ்வாறு கூறுவர்? டிஸ்லெக்ஷியா. எழுதுவதில் ஏற்படும் குறைபாட்டினை எவ்வாறு அழைப்பர்? டிஸ்கிராஃபியா. உயரமான பெற்றோர்களின் குழந்தை உயரம் குறைந்து காணப்படுவதற்கு காரணமாக அமைந்த விதி பின்னோக்க விதி. குழந்தைகளின் மரபு நிலைக்கு பின் சாரி குழந்தைகளின் மரபு நிலை பகுப்பின் சரியான வரிசை one by two, one by four, one by eight, one by eight. கணக்கிடலில் ஏற்படும் குறைபாட்டினை எவ்வாறு கருதுவர்? Dyscalculia. Dyslexia, dysgraphia, dyscalculia. Tamil, English, C sorry reading, writing, maths. Autism எனும் நோய் எதன் குறைபாடாகும்? மூளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளியிடப்பட்ட மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாட்டில் எத்தனை படிநிலைகள் இருந்தன? ஐந்து. அப்போ அதன் பிறகு அவர் ஒரு படிநிலை தேவை கோட்பாடு வெளியிட்டிருப்பார் போல இருக்கு, அதில் எட்டு இருந்திருக்கும். பின் வருபவர்களின் மீத்திறன் மிக்க குழந்தைகளுக்கான அறிவுத்திறன் பற்றி வரையறை செய்தவர் ஜாம்ஸ்ட்ரேவர். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளின் நுண்ணறிவு ஈவு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு இருந்தால் அவர்களை எவ்வாறு அழைப்பர்? பேதையர்கள். அறிவுரை பகர்தல் என்பது ஒருவர் மற்றொருவருக்கு உதவி செய்யும் வகையில் அமைந்த ஒரு தொடர்பு முறை என்று கூறிய அறிஞர் டன்ஸ்மூர். பெருமூளையின் எந்த பகுதி கற்றலோடு நேரடி தொடர்புடையது? புறணி பகுதி. கற்றலில் தேக்கநிலை எழுவதற்கான காரணங்களை தந்திக்கருவி வழியே ஆராய்ந்தவர்கள் ஃப்ரையான், ஹார்ட்டர். கற்றலில் தேக்கநிலை எழுவதற்கான காரணங்களை தந்திக்கருவி வழியே ஆராய்ந்தவர்கள் ஃப்ரையான், ஹார்ட்டர். கற்றல் பற்றிய வாட்சனின் சோதனை எது? சிறு குழந்தைகளின் மனவெழுச்சிகளை ஆக்க நிலைப்படுத்துவது. நம்மிடம் காணப்படும் பல வீண் அச்சங்களுக்கான காரணம் ஃபோபியா. அதுக்கான காரணம் என்னன்னா சிறு வயதில் ஏற்பட்ட அச்சமூட்டும் நிகழ்வுகள். பின் வருவனவற்றுள் எவை குடியரசு கோட்பாடு என அழைக்கப்படுகிறது? பலகாரணி கோட்பாடு. கீழ்கண்டவற்றில் எது புறத்தேற்று நுண்முறையில் அடங்கும்? கதை முடித்தல் சோதனை. நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இடையே காணப்படும் முரண்பாடுகள் எதற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது? கவலை.
இதில் படிக்கும்போது நமக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ இந்த இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொஷினெல்லாம் வாங்கி பார்த்தோம்னா சம்மந்தமே இல்லாத மாதிரி கேட்டிருக்கிறாங்க. குற்றம் புரியும் இயல்பும் பரம்பரை பண்பாடும் என்பதை தமது ஆய்வுகள் மூலம் நிரூபித்தவர்கள் கார்ல் புயசன் டக்டேல். சம வயதுள்ள எந்த வகையிலும் உறவில்லாத குழந்தைகளை ஒரே சூழலில் வளர்த்தபோது அவர்களின் நுண்ணறிவு ஈவு உறவு புள்ளி இருபத்தஞ்சு. வளர்ச்சிசார் செயல்களை வகைப்படுத்தியவர் ஹாவிகஸ்ட். பிறக்கும் பொழுது ஆண் குழந்தையின் நாடி துடிப்பு எவ்வளவு இருக்கும்? நூற்றி முப்பது. இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்னா ஆண் குழந்தையின் நாடி துடிப்பு சொல்லும்போதே பெண் குழந்தையின் நாடி துடிப்பும் சொல்லிடுவேன். அதுக்கான டைமிங் இல்லாததால் எல்லாருமே psychology கொஷின் ஆன்சர்ஸ் கேட்டுட்ருக்கிறதால தான் இப்போ இந்த மாதிரி கொஷின் ஆன்சர் மெத்தட்லேயே போடுறோம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான்கு முதல் ஆறு வயதுக்குள் குழந்தையின் மூளை வளர்ச்சி அதன் முழு எடையில் எத்தனை சதவீதம் வளர்ந்திருக்கும்? எண்பது சதவீதம். பள்ளி அறிவுரை பகர்பவர் என்ற நூலின் ஆசிரியர் ஈசி ரோஃபர். பள்ளி அறிவுரை பகர்பவர் என்ற நூலின் ஆசிரியர் ஈசி ரோஃபர். நுண்ணறிவு சோதனை எதனை அளக்கிறதோ அதுவே நுண்ணறிவு என்று கூறியவர் ஆல்ஃபிரட் பினே. மந்தமானவர்களின் நுண்ணறிவு ஈவு எழுபது எழுபத்தொன்பது. முன்னாடி என்ன பார்த்தோம்? பேதையர்கள் பார்த்தோம். ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு நுண்ணறிவு ஈவு இருந்தால் பேதையர்கள்னு பார்த்தோம். எழுபதுலேருந்து எழுபத்தொம்போதுனா மந்தமானவர்கள். ஆல்ஃபிரட் பினே மனவயது என்ற கருத்தை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. தாய்மொழி பயிற்சி ஆங்கில மொழி உச்சரிப்பு பயிற்சிக்கு தடையாக இருந்தால் அது எந்த வகையான கற்றல் மாற்றம்? எதிர்கற்றல் மாற்றம். சிறந்த நினைவாற்றல் உடையவராக கருதப்படுபவர் மெக்காலே. எந்த வயதினரை கேள்வி கேட்கும் பருவம் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர்? ரெண்டு டு ஆறு. குழந்தைகளின் நடத்தையை ஆராய்ந்து நல்லொழுக்க வளர்ச்சிக்காக கோட்பா நல்லொழுக்க வளர்ச்சி கோட்பாட்டை உருவாக்கியவர் கோல்பர்க். ஆளுமையின் நிலைகளில் எதனை விலங்கியல் மனம் என்று கூறுகின்றனர்? இட். இதில் சூப்பர் ஈகோன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. இப்போ தான் பார்த்தோம். போன வீடியோவில் சூப்பர் ஈகோ பார்த்தோம்னு நினைக்கிறேன். நீதிநெறி தவறாமல் செயல்படும் மனிதனின் ஆளுமை நிலை சூப்பர் ஈகோன்னு பார்த்தோம். இப்போது ஆளுமை நிலைகளில் விலங்கியல் மனம், மிருக மனத்தோடு செயல்படுறவங்கன்னா இட்டு. இசை நாட்ட சோதனையின் மூலம் நாட்டத்தை ஆராய்ந்தவர் we C sure. சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் என்பது யாருடைய கூற்று? ஹர்லாக். என் ஆக் என்ற ஆங்கில சொல் குறிப்பிடுவது அடைவூக்கம்.
முதன் முதலாக அவாவு நிலை என்ற கருத்தினை அறிமுகப்படுத்திய அறிஞர் டெம்போ. வகுப்பறையில் மாணவன் புத்தகத்தை படித்து கொண்டிருக்கும் பொழுது வெளியிலிருந்து வரும் சத்தமானது மாணவனின் கவனத்தை சிதறடிக்கிறது. இது பின்வருவனவற்றில் எதனை குறிக்கும்? கவனக்குலைவு. கவனக்குலைவு. டாசிஸ்டாஸ்கோப் எனும் கருவியை கண்டுபிடித்தவர் கேட்டல். இப்போ இது சம்பந்தமாக மூணாவது கேள்வி பார்க்குறோம். டாசிஸ்டாஸ் என்னும் கரு டாசிஸ்டாஸ்கோப் எதுக்கு பயன்படுது? கவன வீச்சை அளக்க. கவன வீச்சை அளக்க பயன்படும் கருவி டாசிஸ்டாஸ்கோப். அதை கண்டுபிடிச்சது யாரு? கேட்டல். இயற்பியல் அளவீட்டிற்கும் உள அளவீட்டிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை சுட்டி காட்டுபவை திரிபு காட்சி. சைடர் சை சடைர் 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 என்ற நூலின் ஆசிரியர் விக்டர் ஹியூகேர். நினைவு எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். நிறைய பகுதிகளை கற்கும் பொழுது ஒன்றுடன் ஒன்று தொடர்புகள் குறுக்கிடுவதால் மறதி ஏற்படுகிறது என்று கூறிய அறிஞர் மார்கன். ஒருவருடைய நினைவு வீச்சு எந்த வயதில் முழு முதிர்ச்சி அடைவதாக கருதப்படுகிறது? இருபத்தி அஞ்சு. பின்வருவனவற்றுள் எது புறத்தேற்று நுண்முறையின் கீழ் வராது? பேட்டி முறை. ஜீன் பியாஜே எந்த நாட்டை சேர்ந்தவர்? Switzerland. The process of education என்ற நூலின் ஆசிரியர் புருனர். Bruner process. Adolescence என்ற ஆங்கில மொழி சொல்லின் பொருள் வளருதல். குழந்தைகளை நல்ல சூழலில் வளர்த்தபோது அவர்களின் நுண்ணறிவு ஈவு கூடியது என கூறியவர் லிப்டன். டவுன் சிண்ட்ரோம் என்பது எதனால் உருவாகும்? மரபணு குறைபாட்டால். குழந்தைகளின் வளர்ச்சியில் முக்கிய கூறாக திகழ்வது அறிதிறன் வளர்ச்சி. குமரப்பருவம் என்பது வாழ்க்கையின் ஆரம்ப நிலையின் தொகுப்பு என்று கூறியவர் ராஸ். உடல் வளர்ச்சி வேகம் மிகுந்து காணப்படும் பருவம் குமரப்பருவம். பின்வருவ பின்வருபவைகளில் மனிதனின் வளர்ச்சிக்கும் நடத்தைக்கும் காரணமாக இருப்பவை மரபும் சூழ்நிலையும். மனப்போராட்டம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தார்ன்டைக் எத்தனை கற்றல் விதிகளை முன்மொழிந்தார்? மூன்று கற்றல் விதிகளை முன்மொழிந்தார். மனப்போராட்டம் மூணு, தார்ன்டைக் முன்மொழிந்த கற்றல் விதி மூணு, அறிவுரை பகர்தல் எத்தனை வகைப்படும்? மூணு.
உடல் வலுவும் நுண்ணறிவு திறனும் நேரடி தொடர்பு கொண்டவை என கூறியவர் பிரான்சிஸ் கால்டன். இங்கிலாந்தில் மனித இன அளவீட்டு பரிசோதனை கூடத்தை துவங்கியவர் பிரான்சிஸ் கால்டன். உளவியல் பரிசோதனை கூடம் வேற, இது மனித இன அளவீட்டு பரிசோதனை கூடம் வேற. இதை தொடங்குனது பிரான்சிஸ் கால்டன். எங்கன்னா இங்கிலாந்தில். முப்பது வினாக்களை கொண்ட பினே சைமன் சோதனை முதன் முதலில் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. மனவயது எனும் கருத்தை யார் எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆல்ஃபிரட் பினே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இந்த கேள்வி முன்னாடியே வந்தது. ரேவன் நுண்ணறிவு சோதனை ஒரு சொற்சாரா சோதனை. பின் வருவனவற்றில் தவறான விடையை கண்டறிக. உளவியல் அறிஞர்கள் பாய் ஆய்வுக்கு பயன்படுத்திய விலங்குகள். தவறான விடை கேட்குறாங்க. தார்ண்டைக் பூனை, கோஹ்லர் குரங்கு, பாவ்லோ ஓநாய், ஸ்கின்னர் வெள்ளை எலி. வந்து இவங்க ஆன்சர் தப்பாக கொடுத்துக்கிறாங்க. ஸ்கின்னர் வந்து எலியை வச்சு ஆய்வு செஞ்சார், அப்புறம் புறாக்களை வச்சு ஆய்வு செஞ்சார். பாவ்லோ வந்து நாயை வச்சு ஆய்வு செஞ்சார். ஓகேவா? இங்கே ஓநாயின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் தவறான விடை. ஏ தான் இதுக்கு ஆன்சர். உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறிய மேதை வந்து சாக்ரடீஸ். உளவியல் என்பது நடத்தையை பற்றி ஆராய்தல். கவனமின்மையின் வகைகள் நான்கு. குறுகிய கால நினைவில் வைத்திருக்கக்கூடிய உருப்படிகளின் எண்ணிக்கை ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. ஏழு ஒரு ஏழு ரெண்டு ஒம்பது நினைவில் வச்சுருக்கலாம், இல்லை ஏழு ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு கூட நினைவில் வச்சுருக்கலாம். ஆக்க நிலையுறுத்த கோட்பாட்டின் அடிப்படையில் எத்தனை விதிகள் வெளியிடப்பட்டன? ஐந்து. நீண்ட கால நினைவில் வைத்திருக்கக்கூடிய உருப்படிகளின் எண்ணிக்கை வரம்பே கிடையாது, நம்ம எவ்வளோ வேணாலும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சிறந்த நினைவின் இயல்பு விரைவாக இருக்கணும், துல்லியமாக இருக்கணும், கால அளவு கரெக்டாக இருக்கணும். Length of time, rapidity, accuracy, இது எல்லாமே சிறந்த நினைவின் இயல்பு. நேற்று படித்த பாடம் இன்று படிக்கும் பாடத்தை நினைவுகூர தடையாக இருப்பதன் பெயர் முன்னோக்க தடை. மாறும் நிலை முரண்பாடுகள் குமரப்பருவத்தினால் அடிக்கடி எதிர்கொள்ளப்படுவதற்கு காரணம் அவர்கள் இன்னும் குழந்தையாகவே நடத்தப்படுவது. இயல்பூக்க நடத்தையின் கூறுகளின் சரியான வரிசை அறிவு, உணர்வு, உடலியக்கம். எரிக்சனின் சமூகவியல் வளர்ச்சி படிநிலைகள் எட்டு. அறிவின் வாயில்கள் என அழைக்கப்படுவது அறிவின் வாயில்கள் என அழைக்கப்படுவது எது? இது வந்து ஆன்சர் தப்பு. இந்த கொஷினை ஒமிட் பண்ணிடுவோம், அப்புறமா பார்ப்போம். இது வேண்டாம், இதை விட்டுருங்க, அப்புறம் பார்ப்போம். உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் சாக்ரடீஸ். இப்போ தான் படித்தோம். ஜீன் பியாஜேயின் கோட்பாடு குழந்தைகளின் டேஷ் வளர்ச்சி பற்றியது, அறிவு வளர்ச்சி பற்றியது. அழும் குழந்தையின் குரலை கேட்டு ஓடி வரும் தாயிடம் காணப்படும் கவனம் விருப்பமற்ற கவனம். ஸ்பிரேன்கர் ஆளுமையை எத்தனை வகையாக பிரித்துள்ளார்? ஆறு வகையாக பிரித்துள்ளார். மூளையினால் தேர்வு செய்யப்படுவது தூண்டல் அல்ல துலங்களே என வலியுறுத்தும் கோட்பாடு ஹெப்கோ ஹெப் கோட்பாடு. மூளையினால் தேர்வு செய்யப்படுவது தூண்டல் கிடையாது, துலங்கல் தான் அப்படின்னு சொல்கிறது ஹெப் கோட்பாடு. நமது கவனம் நாம் கவனிக்கும் பொருளின் தன்மையை ஒட்டியதாக அமைந்தால் கவனத்தை ஈர்க்கும் அப்பொருள் புறக்காரணி. எந்த ஒரு தூண்டலையும் கவனிக்காத நிலை கவனமின்மை. கவனக்குலைவு என்பது பயன்படாத தூண்டலின் மேல் கவனம் செலு செல்வது. கில்போர்டின் கட்டமைப்பு மாதிரியில் உள்ள விளைவு காரணிகள் என்ன? பொருள், செயல்பாடுகள், விளைவு. மாணவர்கள் தங்களின் சொந்த பிரச்சனையுடன் அணுகினால் அவர்களின் அடிப்படை செயல்பாடு எதுவாக இருக்கும்? பிரச்சனையின் காரணங்களை பகுத்தாய்தல். கீழ்கண்டவற்றுள் கற்றல் வளைகோடு எத்தனை எதனை வெளிக்காட்டுகிறது? கற்போரின் வளர்ச்சி நிலையை குறிக்கிறது. கற்றல் வளைகோடுன்றது ரொம்ப முக்கியமான பகுதி. இப்போ தான் இந்த கொஷின் வந்திருக்கு. மாஸ்லோ உயிரியல் தேவைகள், பாதுகாப்பு தேவைகள் மற்றும் ஏற்றுக்கொள்ளுதல் தேவைகளை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? பற்றாக்குறை தேவைகள். அர்கோகிராஃப் எனும் கருவியை கொண்டு ஆராயப்படுவது உடல் களைப்பு. கீழ்கண்டவற்றுள் தட்டச்சு பயில்வது என்பது எவ்வகை கற்றல்? முயன்று தவறி கற்றல். வகுப்பறைக்கு வெளியே எழும் இசையொலியினால் மாணவர்களுக்கு ஏற்படுவது கவனக்குலைவு. இந்த கேள்வி ரெண்டாவது முறை வருது. ஒருவரது கவனவீச்சின் அளவை நிர்ணயிப்பவை நனவு பரப்பின் குவிமையம். வெளியுலக பொருட்களினின்று எழும் பொருத்தமான சில சக்திகளால் ஒரு புலன் தாக்கப்படுவதால் எழுவது புலன் உணர்வு. பொசுங்குவதால் ஏற்படும் மணத்தை உணர்வது புலனுணர்வு. துணி, பிளாஸ்டிக் ஏதாவது பொசுங்குச்சுன்னா ஒரு ஸ்மெல் வரும்ல, அதை உணர்வது புலனுணர்வு. புலக்காட்சியில் நான்கு வெவ்வேறான பகுதிகளை வலியுறுத்தியவர் மர்ஃபி. புலனுறுப்பு கொள்கையை வெளியிட்டவர் ஏமிஸ். புலனுணர்ச்சி கொள்கை தவறானது என கூறும் கொள்கை கெஸ்டால்ட் கொள்கை.
நினைவு குறித்த சோதனைகளை முதன் முதலாக தொடங்கியவர் எபிங்காஸ். நினைவு வளைவு அப்படின்னு ஒரு சோதனை செய்வார். கீழ்கண்டவற்றில் இராணுவ ஆல்பா சோதனை என்பது ஒரு சொற்சோதனை. மனவெழுச்சியானது சமுதாயத்திற்கு சமுதாயம் மாறுபடும் என்று கூறியவர் மார்கரெட் மீட். கீழ்கண்டவற்றில் எவற்றின் மூலம் கற்பித்தலை அளவிட்டு மதிப்பீடு செய்ய முடியும்? உற்றுநோக்கல். கீழ்கண்டவற்றில் எவற்றின் மூலம் கற்றவை வெகு நாட்கள் மனதில் நிற்கும்? புலன் வழி. பிரச்சனையை ஆராய்ந்து முடிவெடுக்கும் மனப்பான்மையை தோற்றுவிக்கும் காரணி கற்பித்தல். கீழ்கண்டவற்றில் ஆல்ஃபிரட் ஆட்லர் தோற்றுவித்த கருத்து யாது? தாழ்வு சிக்கல். இதோட அடுத்த நூறு கேள்வி பதில்கள் முடியுது. அடுத்த வீடியோவில் இன்னொரு நூறு கேள்வி பதில்கள் பார்க்கலாம். ஒரு முறை கேட்டால் மட்டும் இது மனசில் பதியாது, மீண்டும் மீண்டும் கேட்கணும். தூக்கம் வரலன்னா அப்போ கூட இதை ப்ளே பண்ணிவிட்டு காதில் கேட்டுகிட்டே இருந்தோன்னா அப்படியே ஆழமாக மனசில் பதிஞ்சிரும்.